Welcome students. பாடம் 13 வாழ்த்தலாம் வாங்க. பேஜ் நம்பர் 82 எடுத்துக்கோங்க, பார்க்கலாமா?
இந்த பாடத்தில் பர்வீன், அஜ்மல் அப்படின்னு ரெண்டு பேர் வர்றாங்க. இதில் பர்வீன்கிறது அக்கா, அஜ்மல்ங்கிறது தம்பி. சரியாம்மா?
அக்கா என்ன பண்ணுறா? படம் வரைய ஆரம்பிக்கிறா. அவளோட பள்ளிக்கான ஆக்டிவிட்டி பேஜ் செய்ய ஆரம்பிக்கிறா. என்ன வரைகிறா தெரியுமா? மயில் வரைய ஆரம்பிக்கிறா. உடனே அங்கேருந்து தம்பி வர்றான், அஜ்மல் வர்றான். வந்து சொல்கிறான், ஐ மயில் அழகாக உள்ளது அக்கா அப்படின்னு சொல்கிறான். சொன்ன உடனே அக்கா சொல்கிறா, உனக்கு மயில் வண்ணம் தீட்ட பிடிக்குமே, தீட்டுகிறாயா அப்படின்னு சொல்லிட்டு அக்கா கேட்குறா.
அக்கா வண்ணம் தீட்டுகிறாயா அப்படின்னு கேட்ட உடனே அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே என்ன பண்றான்? வரைய ஆரம்பிக்கான். அக்கா வரைஞ்ச படத்துல வண்ணம் தீட்ட ஆரம்பிக்கிறான். மயிலுக்கு வண்ணம் தீட்டுறான். அழகழகான கலர் வச்சு தீட்டுறான். எதுல? இறகின் நடுவில் எழுத இடம் விட்டு வண்ணம் தீட்டு அஜ்மல் அப்படின்னு சொல்லிட்டு பர்வீன் சொல்றான். உடனே இவன் கேட்கிறான், ஏன் அக்கா என்று கேட்டான் அஜ்மல். உடனே அவ சொல்றா, அந்த இடங்களில் ஆங்கில மாதங்களின் பெயர்களை எழுத போகிறேன் அப்படின்னு சொல்றா. இது நாள்காட்டியா? நாள்காட்டியானா என்னது? கேலண்டர். கேலண்டரா அப்படிங்கிறது தான் இது. நாள்காட்டியா அக்கா என்று கேட்டான் அஜ்மல். உடனே அக்கா சொல்றா, இல்லை இல்லை, இது நினைவூட்டி. நினைவூட்டினா என்னது? ஞாபகப்படுத்துற விஷயத்துக்காக இதை நம்ம யூஸ் பண்ண போறோம், உபயோகிக்க போறோம் அப்படின்னு அக்கா சொல்றா. அக்காவோட பேர் என்ன? பர்வீன். உடனே நினைவூட்டியா, புரியும்படி சொல்லேன் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அஜ்மல் கேக்குறான். தம்பி கேக்குறான். உடனே சொல்றா, அக்கா நான் இப்போ இந்த ஆக்டிவிட்டிய இதை ஆசிரியரிடம் தருவேன். இதை செஞ்சு முடிச்சுட்டு என்னோட ஆசிரியரிடம் கொண்டு செல்வேன். அந்தந்த மாதத்தில் பிறந்தவர்களின் பெயர்களை எழுதுவோம். அதாவது இப்ப ஜனவரி மாசம் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்கன்னா அவங்களோட பெயரை அதுல எழுதுவாங்க. பிப்ரவரி மாசம் 2 பேர் பிறந்திருக்காங்க, இல்ல 3 பேர் பிறந்த நாள் வருது அப்படின்னா அந்த 3 பேரோட பெயரையும் அந்த இடத்துல எழுதுவாங்க. அதத்தான் என்ன சொல்றா அக்கா, அந்தந்த மாதத்தில் பிறந்தவர்களின் பெயர்களை எழுதுவோம் அப்படின்னு அக்கா சொல்றா.
மறக்காமல் வாழ்த்து சொல்லத்தான் இந்த பிறந்த நாள் நினைவூட்டி அப்படின்னு சொல்றா. அதாவது யாருக்கு எந்த மாதம் பிறந்த நாள் வருது, ஜனவரி வருதா, பிப்ரவரி வருதா, ஜூன் வருதா, அந்தந்த மாதத்துல பெயர்களை எழுதி வைத்து வாழ்த்து சொல்லத்தான் இந்த பிறந்த நாள் நினைவூட்டி அப்படின்னு பர்வீன் சொல்றா. நன்றாக இருக்கிறதே, எங்கள் வகுப்புக்கும் ஒன்றும் செய்யலாமா அக்கா அப்படின்னு அஜ்மல் கேட்குறான். ஓ செய்யலாமே, இனி எல்லோரின் பிறந்த நாளிலும் மறக்காமல் வாழ்த்தலாம். ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட நண்பர்களுடைய பிறந்த நாள் இல்லை வேற என்ன விசேஷ நிகழ்ச்சிகள் வந்தாலும் என்ன பண்ணணும், அவங்களுக்கு மறக்காமல் அவங்களுக்கு விஷ் பண்ணணும், அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லணும். ஓகேயாம்மா? Thank you students.